சர்க்கம் இருபத்தி நான்கு. தாடகாவனத்தை அடைதல். மறுநாள் பொழுது விடிந்ததும் சாந்திமயமான அந்த வேளையில் சந்தியாவந்தனம் செய்து விஸ்வாமித்திரர் முன் செல்ல எதிரிகளை அடக்கவல்ல அவ்விருவரும் ராமலட்சுமணர்கள் கங்கையின் கரையை அடைந்தார்கள். பண்பாளர்களான அந்த பிரதேசத்து முனிவர்கள் எல்லோரும் ஒரு அழகிய படகை கொண்டு வந்து விஸ்வாமித்திரரிடம் இவ்வாறு கூறினார்கள். அரச குமாரர்களில் முதலில் ஏறச் செய்து பின்னர் தாங்கள் ஓடத்தில் ஏறுங்கள். காலதாமதம் வேண்டாம். இடையூறுகள் இல்லாமல் பயணம் செய்வீர்களாக. அவ்வாறே ஆகட்டும் என்று கூறிவிட்டு அந்த முனிவர்களை பாராட்டி பேசிய விஸ்வாமித்திரர் கடலை சென்றடைகிற அந்த நதியாய் அவ்விருவருடனும் கடந்து சென்றார். தம்பியுடன் கூட நதியின் நடுவை அடைந்ததும் தண்ணீர் பீறிட்டு கொண்டு மோதும் பேரிரைச்சலை கண்டார் ராமன். தண்ணீர் அலைமோதி எழுப்பும் இந்த பயங்கர ஓசைக்கு என்ன காரணம் என்று நதியின் மத்தியில் முனிபுங்கவரை ராமன் வினவினார். ராகவனுடைய சொற்களை கேட்டு தர்மாத்மாவான விஸ்வாமித்திரர் அந்த பேரொலியின் காரணத்தை உற்சாகத்துடன் சொல்ல ஆரம்பித்தார். ராமா, கைலாச பர்வதத்தில் பிரம்மா மனத்தால் ஏரி ஒன்றை உண்டாக்கினார். அதனால் அது மானச ஏரி என்று பெயர் பெற்றது. அதிலிருந்து புறப்பட்ட நதி அயோத்தியை சுற்றி கொண்டு ஓடுகிறது. பிரம்மாவினால் தோற்றுவிக்கப்பட்ட சரசிலிருந்து புறப்பட்டதால் அதற்கு சரயு என்ற பெயர் ஏற்பட்டது. அது கங்கையுடன் இந்த இடத்தில் கலப்பதால் இந்நதிகளின் வெள்ள மோதத்தா மோதலால் பெரிய சத்தம் உண்டாகிறது. ராமா, பக்தியுடன் இந்த புண்ணிய நதிகளை வணங்கு. அறம் தெரிந்தவர்களும் பெரும் பலசாலிகளுமான அவ்விருவரும் அவ்விரு நதிகளையும் பக்தியுடன் வணங்கினார்கள். பின் நதியை கடந்து அக்கறை அடைந்தார்கள். மாமன்னனின் புதல்வனான ராமன் எதிரே பயங்கரமான ஒரு காட்டை கண்டதும் முனிப்புங்கவரை பார்த்து கேட்டார். அட, இந்த காட்டில் நுழைய முடியாது போலிருக்கிறதே. மின்மினி பூச்சி கூட்டங்கள் சப்தமிட்டு கொண்டிருக்கின்றன. பயங்கரமான நாய்கள் உள்ளன. பறவையின் சப்தம் காதை துளைக்கிறது. பற்பல வகையான பறவைகளாலும் பூமிக்குள் வசிக்கும் புழுக்களாலும் எழுப்பப்படும் ஓசைகள் அச்சத்தை விளைவிக்கின்றன. சிங்கம், புலி, பன்றி, யானை முதலியவைகள் திரிந்து கொண்டிருக்கின்றன. கருங்காலி, அஸ்வகர்ணம், பில்வம், பாதிரி, இலந்தை முதலிய மரங்கள் நிறைந்திருக்கின்றன. இது யாருடைய வனம்? குழந்தாய் ராமா, இது யாருடைய வனம் என்பதை சொல்கிறேன் கேள் என்று மகா தேஜஸ்வியான விஸ்வாமித்திரர் கூறத் தொடங்கினார். தேவ சிற்பாய்களால் நியமானிக்கப்பட்ட மலாதம், கரூசம் என்ற பெயருடைய வளமிக்க இரண்டு நாடுகள் முன்னர் இங்கே இருந்தன. ராமா, முன்னொரு காலத்தில் இந்திரன் விருத்திகாசுரனை கொன்ற போது அசுத்தங்கள் இங்கே சூழ்ந்து கொண்டன. பசியும் பிரம்மஹத்தி தோஷமும் அவனை வாட்டி வதைத்தன. தவச் செல்வர்களும் முனிவர்களும் தேவர்களும் கும்பங்களில் நீர் நிரப்பி மந்திர உருவேற்றி அந்நீரினால் இந்திரனை நீராட்டியதும் அவனிடம் இருந்த அழுக்குகள் நீங்கி போயின. இந்த பிரதேசத்தில் இந்திரனுடைய சரீரத்தை துன்புறுத்திய மாசுக்களையும் பசி, பிரம்மஹத்தி தோஷம் என்ற பாவங்களையும் கழுவிவிட்டதனால் அவன் மிக்க மகிழ்ச்சியை அடைந்தான். அமரர்கோன் மாசுகளும் பாவங்களும் நீங்கி தூயவன் ஆனவுடன் இந்த பிரதேசத்திற்கு வரங்களையும் சிறப்பான செழிப்புகளையும் வழங்கினான் வழங்கினான். என் உடல் மாசுக்களை ஏற்றுள்ள இந்த இரு நாடுகளும் மலாத்தம் கரூசம் என்ற பெயருடன் உலகில் பெரும் புகழை அடையப் போகின்றன. அறிவிற் சிறந்த இந்திரன் அந்த நாட்டிற்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த நிலையை உணர்ந்து அங்கிருந்த தேவர்கள் ஆமாம் ஆமாம் ரொம்ப சரி என்று கூறி ஆமோதித்தார்கள். மலாத்தம் கரூசம் என்ற இரு நாடுகளும் நெடுங்காலமாக வளம் மிக்கவைகளாக இருந்தன. மக்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஏதோ ஒரு சமயத்தில் விருப்பப்படி உருவம் எடுக்கக்கூடிய யட்ச பெண்ணும் சுந்தன் என்பவனுடைய மனைவியும் ஆயிரம் யானைகளின் பலம் கொண்டவளுமான தாடகை என்பவள் இங்கே வந்தாள். இந்திரனுக்கு நிகரான ஆற்றல் கொண்ட மாரீச்சன் என்ற அரக்கன் அவளுடைய புதல்வன். நீண்ட கைகள், பெரிய தலை, அகன்ற வாய், பெரிய உடல் படைத்த பயங்கரமான அந்த அரக்கன் எப்போதும் மக்களை துன்புறுத்தி வருகிறான். ராகவா, இந்த மலாத்தம் கரூசம் என்ற இரு நாடுகளையும் கொடிய செயல்களில் ஈடுபடும் தாடகை நாள்தோறும் நாசப்படுத்தி வருகிறாள். அவள் நாம் செல்லும் இந்த வழியை அடைத்து கொண்டு இன்னும் ஒன்றரை யோஜனை தொலைவில் இருக்கிறாள். அவள் இருக்கும் தாடகாவனத்திற்கு இங்கிருந்துதான் போக வேண்டும். பயங்கர செயல்களில் ஈடுபடும் இவளை நீ உன் சொந்த ஆற்றலினால் கொல்ல வேண்டும். இடையூறுகள் இன்றி முன்பு போல அமைதியான தேசமாக மீண்டும் ஆக்க வேண்டும் என்று நான் ஆணையிடுகிறேன். ராமா, பொறுக்க முடியாத கொடூரமான செயல்களை செய்யும் யட்சினி தாடகை வசிக்கும் இந்த இடத்திற்கு இப்படி நம்மை போல வேறு யாரும் எளிதாக வந்துவிட முடியாது. பயங்கரமான அந்த காட்டை பற்றிய முழு விவரங்களையும் உனக்கு கூறிவிட்டேன். யட்ச பெண்ணான அவளால் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் இன்னும் கூட இங்கே திரும்பி வரவில்லை. தாடகையின் அட்டகாசங்கள் இன்னும் தொடர்ந்து நடந்து வருகின்றன. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் இருபத்தி நான்காவது சர்க்கம் முற்றிற்று.